வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோவில் ukraine russia conflict சார்ந்த ஒவ்வொரு அப்டேட்ஸை பற்றி தான் பேச போகிறோம். நிகழ்ச்சியில் போகலாம். QUAD QUAD, ஆக்சுவலாக இதை நாற்கர பாதுகாப்பு அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் மொத்தம் 4 உறுப்பு நாடுகள். ஒன்று நம்ம இந்தியா, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, ஜப்பான். இந்த 4 நாடுகளுக்கு இடைப்பட்ட ஒற்றுமை என்ன தெரியுமா? சீனாவை பிடிக்காத நாடுகள் இந்த 4 நாடுகளும். இந்த இந்தோ பசிபிக் ரீஜன் இருக்குல்ல, இதை பாதுகாப்பதற்கான நாற்கர பாதுகாப்பு அமைப்பாக, இராணுவ கூட்டமைப்பாக இருக்கிறது தான் இந்த QUAD. சைனா ஓரளவுக்காச்சும் அடங்கி இருக்கிறதுக்கு காரணமே இந்த QUAD அமைப்பு தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த QUAD அமைப்போட உறுப்பினர்கள் எல்லாம் பேசியிருக்காங்க, வீடியோ கான்ஃபரன்ஸ் முறையில் பேசியிருக்காங்க. இந்த ukraine russia conflict போயிட்டு இருக்குல்ல, இதை பற்றி பேசியிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தெளிவாக தன்னோட நிலைப்பாட்டை சொல்லிட்டாங்க, முழுக்க முழுக்க ரஷ்யாவுக்கு எதிராக நாங்கள் இருக்கோம்னு சொல்லிட்டு. அண்ட் அமெரிக்கா சொல்கிறதுனே மற்ற நாடுகளும் கேட்கும். ஆஸ்திரேலியாவும் அதே தான் சொல்லியிருக்காங்க, ஜப்பானும் அதே தான் சொல்லியிருக்காங்க. இங்கே ரஷ்யாவுக்கு எதிராக திரும்பாத ஒரே நாடுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா மட்டும்தான். இந்தியா தெளிவாக தன்னோட ஸ்டாண்டை சொல்லிட்டு இருக்கு. ரஷ்யாவுக்கு ஆதரவாகவும் நாங்கள் போக விரும்பலை, எதிராகவும் மாற விரும்பலை, நாங்கள் நடுநிலையோடு இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த ஒரு விஷயத்தை கேட்டதும் மற்ற 3 நாடுகளும் கோபத்தோட உச்சிக்கு தான் போயிருக்கணும். ஆனால் போகலை. என்ன தெரியுமா இருக்கு, ஆஸ்திரேலியா பகிரங்கமாக அனௌன்ஸ் பண்ணிடுச்சு. இந்தியா சொல்லிச்சுல இந்த விளக்கம், அதை நாங்கள் முழு மனசோடு ஏற்றுக்கிறோம், QUAD அமைப்பு ஏற்றுக்குது. ஏன்னா இந்தியா எதுவுமே பண்ணாமல் கிடையாது. அவங்க இந்த போரை விரும்பாத ஒரு நாடு. russia ukraine மேலே நடத்திட்டு இருக்க இந்த வாரை நிறுத்தணும் அப்படின்றதான் இந்தியாவோட நிலைப்பாடாக இருந்துகிட்டு இருக்கு. பிரதமர் மோடி அவர்களும் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த நாட்டு தலைவர்கள் அங்கே போய் பேச சொல்றதும், putin கிட்ட இது சம்மந்தமாக பர்சனலாக பேசுறதும் பல விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப இந்தியா முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் இந்தியாவுக்குன்னு தனியாக வெளியுறவு கொள்கை ஒன்று இருக்குது, அதில் நாங்கள் இன்வால்வ் ஆக விரும்பலை. ஸோ ரஷ்யாவுக்கு எதிராக இந்தியா திரும்ப மாட்டேன்னு சொன்னதை நாங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உள்ளுக்குள்ளே அந்த அளவு கோபம் இருக்குது இந்த 3 நாடுகளுக்கும், ஆஸ்திரேலியாவும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஆனால் இந்தியாவை டைரெக்டாக இப்போதைக்கு அவங்கள பகைக்கவே முடியாது. இந்தியாவோட சப்போர்ட் அவங்களுக்கு கண்டிப்பாக தேவை இந்த பகுதியில். ஸோ இதனால தான் இந்தியாவோட முடிவை அவங்க ஏதோ பெரிய மனசு பண்ணி வரவேற்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஆனால் அமெரிக்கா உள்ளே இருக்குது, எப்போ வேணாலும் நிலைமை மாறலாம், அதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஆனால் இப்போதைக்கு இந்தியா அந்த QUAD மீட்டிங்கில் மாஸ் காமிச்சிருக்கு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாம் இதுக்கு முன்னாடி இது போலலாம் முரண்பட்டு எதனா முடிவு எடுத்தோம்னாக்கா விமர்சனத்துக்கு உள்ளாகி இருப்போம். ஆனால் ரஷ்யாவை அமெரிக்கா ரொம்ப பெரிய அளவில் பகைச்சிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் அமெரிக்கா தெளிவாக நினச்சிக்கிட்டு இருக்கு, இதை தாண்டி பெரிய பெரிய நாடுகள் எல்லாமே பகைச்சிக்க வேணாம்னு சொல்லிட்டு, இந்த மக்கள் தொகை அடிப்படையிலும் மார்க்கெட் பெருசாக இருக்க நாடுகள் அடிப்படையிலையும். ஸோ இதனாலே என்னவோ இந்தியாவோட இந்த முடிவுக்கு அமெரிக்கா சைலண்டாக இருந்திருக்காங்க. பெருசாக எதிர்மறையாக எந்த விதமான பதிலும் சொல்லாமல் சைலண்டாக இருக்காங்க. அண்ட் வெள்ளை மாளிகை கூட சமீபத்தில் சொல்லியிருந்துச்சு, இது போல் வரலாற்றில் கருப்பு பக்கங்கள் நிறைஞ்ச பகுதிக்குள்ளே இந்தியா போயிடக்கூடாதுன்னு பார்க்குறோம். இப்போ மட்டும் ரஷ்யாவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை அவங்க எடுத்து முழு முதலாக அதை அறிவித்து செயல்படுத்துகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வரலாற்றோட கருப்பு பக்கங்களில் இந்தியா விழுந்துடும். அது நடக்காமல் இருந்தால் நல்லதுன்னு ஒயிட் ஹவுஸ் சொல்லியிருந்துச்சு. அந்த ஸ்டேட்மெண்ட்டையும் இப்போ QUAD மீட்டிங்க்கு அப்புறமா அமெரிக்கா சைலண்டாக இருக்குல்ல, இந்த ஒரு செயல்பாட்டையும் கனெக்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே உண்மை புரியும் இந்தியாவோட செல்வாக்கு எந்த அளவு வளர்ந்துருக்குன்னு. ukraine மீதான கான்ஃப்ளிக்டை russia நிறுத்தணும் அப்படின்னா அவங்க புதிய புதிய நிபந்தனைகளை போட்டுக்கிட்டே இருக்காங்களே. இதில் புது வர நிபந்தனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டோனட்ஸ்க், லூஹான்ஸ்க், ஆக்சுவலாக இங்கே தான் ப்ராப்ளமே ஸ்டார்ட் ஆயிருந்துச்சு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ரெண்டு பகுதிகளையும் ரெக்கக்னைஸ் பண்ணணும், யார்? ukraine ரெக்கக்னைஸ் பண்ணணும் அப்படின்னு ரஷ்ய தரப்புலேருந்து புதிய நிபந்தனை இப்போ போடப்பட்டிருக்கு. ஏற்கனவே போடப்பட்ட நிபந்தனைகளுக்கே ukraine இன்னும் செவிசாய்க்கலை, யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்க யோசிக்கிற ஒவ்வொரு மணி நேரமும் அந்த நாட்டு மக்கள் உயிரிழந்துட்டு இருக்காங்க. இவங்க இப்போ இந்த ஒரு புதிய நிபந்தனை போடப்பட்டதை இதை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் ukraine தரப்புல இருந்து அந்த நாட்டோட அதிபர் ஜெலன்ஸ்கி ஒரு விஷயத்தை ஓப்பனாக சொல்லிட்டார், எங்களால் ரெக்கக்னைஸ்லாம் பண்ண முடியாது, இந்த ரெண்டு பகுதியும் ரஷ்ய பிரிவினைவாதிகளோட அதிகாரத்துக்கு உட்பட்ட பகுதியாக இப்போ நீங்கள் பாவிச்சுக்கிட்டு இருக்கீங்க, இது இல்லீகல் முழுக்க முழுக்க, எத்தனை வாட்டி தான் நீங்கள் இதை பண்ணுவீங்க, கவர்மெண்ட் உள்ள டைரெக்டாக இறங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்களே இந்த ராணுவ வீரர்களை ஒரு சிலரை ரஷ்ய பிரிவினைவாதிகள் மாரி உள்ளே விட்டுறீங்க, அதுக்கப்புறம் அவங்க வந்து கிளைம் பண்ணுறாங்க, கேட்டால் எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம்னு சொல்லி ஒதுங்கிறீங்க, இது நீ எவ்வளோ வருஷம் தொடர்ந்துக்கிட்டு இருப்பீங்க, அது இதுன்னு ஜெலன்ஸ்கி இந்த பிரச்சனையை முடிக்க வர மாதிரி தெரியலங்க. நிறைய விஷயம் பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் ரஷ்யாவோட இப்போதைய புதிய நிபந்தனையாக இது சேர்ந்துருக்கு. பார்க்கலாம். ஜெலன்ஸ்கி எப்போவுமே ஆரம்பத்தில் வீராவசமாக பேசுவார், அதுக்கப்புறமா கொஞ்சம் மனமாற்றம் தெரியும். இந்த நாட்டு விஷயத்திலே பார்த்தோமே, அவங்கள நம்பி ஏமாந்த துணியில் என்னென்ன பேசுறாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் இதில் எந்த அளவு மாறி பேசுறாருன்னு. இப்போ வரைக்கும் ரஷ்யாவுக்கு யுக்ரைனுக்கு இடையில அமைதி பேச்சுவார்த்தை கையெழுத்தாகாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு நிபந்தனை ஆகச்சிறந்த சான்றாக இருந்துகிட்டு இருக்கு. இதில் கொஞ்சம் ukraine மனமிறங்கி வந்தாலே கிட்டத்தட்ட இந்த போர் முடிஞ்சதுக்கு சமம். எந்த நாட்டு மக்களுக்கும் நேரக்கூடாத ஒரு துயரம் இந்த ukraine பொதுமக்களுக்கு நேர்ந்துகிட்டு இருக்கல கொடுமை. இருக்கிற இடத்த விட்டுட்டு அவங்க இருக்கிற கொஞ்ச நாள் ஆயில எப்படியாவது கடத்தி கொண்டு போகணுன்றதுக்காக பல நாடுகளை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த எல்லைகளை கடக்க முற்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் ஆறுகளெல்லாம் கடக்கிறப்ப பல பேர் அந்த தண்ணியில் அடிச்சுட்டு போய் சாகிறதா இருக்கட்டும், பேருந்தில் பயணம் பண்ணுறப்ப விபத்து நடந்து அந்த பேருந்தே கவிழ்ந்து அங்கே உயிரிழக்கிறதா இருக்கட்டும், இதுவும் நாளுக்கு நாள் அதிகரிச்சு தான் போயிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் UNHCR இந்த அகதிகளுக்கான ஐநா முகமை இருக்குல்ல, அவங்க ஒரு முக்கியமான டேட்டாவை வெளியிட்டிருக்காங்க. என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? இப்போ வரைக்கும் யுக்ரைனில் சொந்த வீடுகளை இழந்த மக்களோட எண்ணிக்கை 1 கோடியை தொட்டிருக்குன்றாங்க. எவ்வளோ கொடுமைல! அதுவும் இந்த 1 கோடி பேரில் 65 லட்சம் பேர் உள்நாட்டுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்காங்களாம். எங்கே இருக்கிறது என்ன பண்ணுறது தெரியாமல் வீடுகளை இழந்தவங்க. ஒரு 35 லட்சம் பேர் வெளிநாடுகள் நோக்கி போய்கிட்டு இருக்காங்களாம் அகதிகளா. யூகே கவர்மெண்ட்டோட டிஃபென்ஸ் இன்டெலிஜென்ஸ் ஒரு முக்கியமான எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இப்போ என்ன தெரியுமா சொல்கிறாங்க?
ukraine வேற சும்மா இல்லாமல் இந்த ரஷ்ய கப்பற்படையோட முக்கியமான தளபதி ஒருத்தரை கொன்னுட்டாங்க. இதனால் ரஷ்ய கப்பற்படை அந்த அளவு விஸ்வரூப கோபத்தில் இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இதனால் பிளாக் சீ முழுக்கவும் ரஷ்யாவோட போர்க்கப்பல்கள் எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு. இதுக்கப்புறம் இந்த வான்வெடி தாக்குதல் நடத்தப்பட்டுட்டு இருக்குல்ல இந்த ukraine மேலே, இது அப்படியே கப்பற்படை தாக்குதலாக மாறும். அந்தளவு பெரிய பெரிய மிசைல்ஸை ரஷ்ய கப்பற்படை ஒன்று ஒன்றா ukraine மேலே இதுக்கப்புறம் செலுத்த போகுதுன்னு ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. ஏற்கனவே மக்கள் அங்கே அந்தளவு இறந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கில் முதல்ல இருந்தது இப்போ ஆயிரக்கணக்காக மாறிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் யூகேவோட இந்த ஒரு குறிப்பிட்ட எச்சரிக்கை எல்லார் வயிற்றுலையும் புளியை கரைக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா russia இதுக்கு முன்னாடி போரிடும் போதே அந்தளவுக்கு வீரியமாக இருந்துச்சு. இப்போ ஒரு முக்கியமான தளபதி வேற கொண்டு இருக்காங்களாம். இதனால தான் அவங்க கப்பலை ஃபுல்லாக சுற்றி போட்டு நிற்க வச்சு எந்த அளவு தாக்குதலை வீரியப்படுத்த முடியுமோ வீரியப்படுத்துகிறாங்களாம். இதில் முதற்கட்டமாக மிசைல்ஸை கூட லான்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது யூகேவோட இந்த குறிப்பிட்ட எச்சரிக்கை வந்த சில நிமிஷங்கள்லேயே அந்த மிசைல் லான்ச்சும் நடந்திருக்கு. இதுக்கப்புறம் எத்தனை மிசைல் பறக்க போகுதுன்னு தான் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா இந்த கடல் பகுதியை ஒட்டி இருக்க ukraine மக்களோட எண்ணிக்கை இருக்குல்ல, இதுவும் அதிகம். இவங்க ஏதாவது ஆர்மி டார்கெட்னு சொல்லிட்டு ukraine பொதுமக்கள் மேலே குண்டை போட்டுட்டு இருந்தாங்கன்னா முடிஞ்சு போயிடுச்சு. russia ukraine கான்ஃப்ளிக்டால உலக மக்கள் எல்லாருமே பதட்டத்தில் தான் இருக்கும். ஆனால் நம்மளை விட முக்கியமான ஒரு குறிப்பிட்ட செக்மெண்ட்ல இருக்கிறவங்க ரொம்ப பதட்டத்தில் இருக்காங்க. அது யாருன்னா இந்த ரஷ்யாவை பூர்வீகமாக கொண்ட வெளிநாடு வாழ் ரஷ்யர்கள் இருப்பாங்களே, பெரும் முதலாளிகள், பணக்காரங்க, இவங்க தான். ஏன்னா சமீபத்தில் அமெரிக்காவும் அறிவிச்சது, யூகேவும் அறிவிச்சது, மேற்குலக நாடுகளும் அறிவிச்சிருந்துச்சு. இது போல் எங்கள் நாட்டில் இருக்க ரஷ்ய தொழிலதிபர்களோட சொத்துக்கள் முடக்கப்படும்னு சொல்லிட்டு. இதை நான் உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்றதா இருந்தால், ரஷ்யாவை சேர்ந்த ஒரு நபர் எப்படியோ கஷ்டப்பட்டு யூகேல போய் செட்டில் ஆகி அங்கே நல்ல பணம் சம்பாதிச்சு கோடீஸ்வரனாக இருப்பார். ரொம்ப கஷ்டப்பட்டு வந்த மனுஷன்தான். ஆனால் இந்த குறிப்பிட்ட அரசியல்னால, ரஷ்யாவை பிடிக்கல அப்படின்ற அரசியல்னால இந்த கஷ்டப்பட்டு அங்கே பெரிய பணக்காரனாக மாறி இருப்பார்ல, அவரோட சொத்துக்களை அங்கே இருக்க கவர்மெண்ட் முடக்கும். இதை சரி நினைக்கிறீங்களா? ஓகே, இதில் நான் கருத்து சொல்ல விரும்பல, நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். இப்பேற்பட்ட ஒரு வேலையை தான் மேற்குலக நாடுகள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கு. இதில் முதற்கட்டமாக பிரான்ஸ் இப்போ ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதுவும் அவங்க செஞ்சு முடிச்சிட்டாங்க அந்த வேலையை, அது சார்ந்த அறிவிப்பு தான் இது. இந்த பிரான்ஸில் ரஷ்யாவை பூர்வீகமாக கொண்ட பல பணக்காரங்க இருப்பாங்களே, அதில் முக்கியமான ஒரு சிலரை டார்கெட் பண்ணி இப்போ வரைக்கும் 7151 கோடி ரூபாய் அளவுக்கு சொத்துக்களை பறிமுதல் பண்ணியிருக்காங்களாம். அந்த பணக்காரங்க தப்புன்னு எதுவுமே பண்ணலை. அவங்க பண்ண ஒரே ஒரு தப்பா இப்போதைக்கு பார்க்கப்பட்டு இருக்கிறது மேற்குலக நாடுகள் கண்ணோட்டத்திலிருந்து ரஷ்யாவில் பிறந்தது மட்டும்தான். அதுக்காக மட்டுமே இந்த அளவு சொத்துக்கள் அங்கே பறிமுதல். பிரான்ஸில் மட்டுமே சொல்கிறேன், இப்போ வரைக்கும் மட்டுமே சொல்கிறேன், ஓரளவு ரஷ்ய பணக்காரர்களை பேஸ் பண்ணி மட்டுமே சொல்கிறேன். இது அப்படியே அதிகமாக அதிகமாக இதோட தாக்கம் எந்த அளவு மேசிவாக போகும் பாருங்க. ஒரு கட்டத்தில் என்ன தெரியுமா நடக்கும், தொழிலதிபர்கள் எல்லாருமே ஆளை விடுறா சாமின்ட்டு இருக்கிற இடத்த விட்டுட்டு இவங்களோட சொந்த நாடாக கருதப்பட்டு இருக்க russia அங்கேயே தெரிச்சு ஓடுவாங்க. ஆனால் ஒரு விஷயம் அங்கே நெகட்டிவ் என்ன தெரியுமா நடக்கும், இது போல் தொழிலதிபர்கள்லாம் அங்கே ஃபேக்ட்ரியோ இல்லைனா பிஸ்னஸை கண்டிப்பாக ரன் பண்ணிட்டு இருப்பாங்க. அதில் பல உள்ளூர் மக்களை வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த தொழிலதிபர்கள்லாம் கிளம்பி ரஷ்யாவுக்கு போயிட்டாங்கன்னா அந்த குறிப்பிட்ட மக்களோட வேலை வாய்ப்புன்றது என்ன ஆகும்? உள்ளூர் கவர்மெண்ட் பார்த்துக்குமா? இந்த கேள்விக்கு இப்போ வரைக்கும் யாருமே பதில் சொல்லலை. ஆனால் ரஷ்ய பணக்காரங்களோட சொத்துக்களை முடக்கிறதுல மட்டும் ஒவ்வொரு நாட்டு அரசாங்கமும் தெளிவாக இருக்குது. என்னடா இது ஜியோ பாலிடிக்ஸ் இவ்வளோ பெருசாக போயிட்டு இருக்கு, சைனா பெருசாக மூவ் பண்ணாமல் இருக்காங்களே, என்ன சங்கதி அப்படின்னு பார்த்தா இப்போ ஒரு வேலையை பார்த்து வச்சுருக்காங்க. இந்த அமெரிக்கா கவர்மெண்ட் சைனா கிட்ட தெளிவாக ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்களே, நீங்கள் மட்டும் ரஷ்யாவுக்கு ஹெல்ப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரஷ்யா மேலே நாங்கள் போட்ட பொருளாதார தடையில ஒன்றுமே கிடையாது, அதை விட அதிகமாக உங்கள் மேலே போடுவோம், வரலாறு காணாத மிகப்பெரிய இழப்புகளை சைனா எதிர்கொள்ள நேரிடும் அப்படின்னு அமெரிக்கன் கவர்மெண்ட் சைனீஸ் கவர்மெண்ட் கிட்ட தெளிவாக சொல்லியிருந்துச்சு. இதனால என்னவோ சைனீஸ் கவர்மெண்ட் அப்படியே வாயை மூடி மௌனமாக எல்லாத்தையும் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த நேரத்தில் கூட சைனா தெளிவாக சொல்லியிருந்துச்சு, இல்லைங்க நாங்கள் இப்போ வரைக்கும் ஹெல்ப் எதுவுமே பண்ணலங்கன்னு சொன்னாங்க. சரி ஓகே, இப்போ திரும்பவும் சமீபத்தில் குற்றச்சாட்டு எழும்புச்சு, இது போல் மறைமுகமாக சைனா ரஷ்யாவுக்கு ஏதோ உதவி பண்ணிக்கிட்டு இருக்கு, ரஷ்ய ராணுவம் சைனாவால் பலன் அடைஞ்சிட்டு இருக்கு அப்படின்ற தகவல் வெளியானதும் திரும்பவும் சர்வதேச அரங்கில் பதற்றம் தொத்திக்கிச்சு. இந்த நேரத்தில் திரும்பவும் விளக்கம் கொடுத்திருக்கு சைனா. இந்த அமெரிக்காவுக்கான சீன தூதரகம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தூதரகம் இப்போ என்ன சொல்லியிருக்குன்னா, நாங்கள் முதல்ல சொன்னதை தான் இப்பயும் சொல்கிறோம், இப்போ வரைக்கும் நாங்கள் ரஷ்ய இராணுவத்துக்கு நிதி உதவி அளிக்கலை, இராணுவ தளவாட உதவி எதுவுமே அளிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு விஷயம் கவனிச்சிங்களா, சைனா இப்போ சொல்லியிருக்கிறதுலையும் சரி, இதுக்கு முன்னாடி சொன்ன விளக்கத்துலையும் சரி, நாங்கள் இப்போ தான் அளிக்கலைன்னு சொல்லியிருக்காங்களே தவிர நாங்கள் ரஷ்யாவுக்கு உதவி அளிக்கவே மாட்டோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்கவே இல்லை. இதை ஒவ்வொரு ப்ரெஸ் மீட்லையும் உங்களால் நல்லா கவனித்து பார்க்க முடியும். ஸோ இதுக்கு என்ன அர்த்தம்? பிரச்சனை பெருசாக மாறுச்சு அப்படின்னா, ரஷ்யாவுக்கு சைனாவோட உதவி இன்றியமையாததாக இருந்துச்சு அப்படின்னா, அமெரிக்காவை முழுமையாக பகைக்க வேண்டிய நேரம் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா, சைனா ரஷ்ய இராணுவத்துக்கு தேவையான முழு உதவிகளையும் வழங்கும். நிதி உதவியாக இருக்கட்டும், ஆயுத உதவியாக இருக்கட்டும். இதைத்தான் இந்த ஒவ்வொரு ப்ரெஸ் மீட்லையும் ஃபாலோ பண்ணுறப்ப எனக்கு தெரிஞ்ச விஷயம். ukraine இராணுவத்தில் இருக்கட்டும், ரஷ்ய இராணுவத்திலையா இருக்கட்டும், நிறைய பேர் ஹீரோஸாக வலம் வருவாங்க. அதாவது ஒரு வார்ஃபீல்டில் 10 பேர் 20 பேர் எதிரிகளை பந்தாடினவங்களாக இருப்பாங்க. இல்லைனா முக்கியமான நேரத்தில் அந்த ஒட்டுமொத்த இராணுவத்துக்குமே கை கொடுத்த நபர்களாக இருப்பாங்க. அவங்கள ஹீரோவாக தூக்கி கொண்டாடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 வயசு நாய்ங்க, செல்ல பிராணி ஒன்று ukraine இராணுவத்தோட ஹீரோவாக கலகிக்கிட்டு இருக்கு. ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களே, இந்த டாக் தான். இவனோட பேர் பார்த்தீங்கன்னா பேட்ரான். ஜாக் வெசன் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பிரீடு நம்மால். என்ன சாதனை தலைவருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கண்ணி வெடிகளெல்லாம் ரஷ்ய இராணுவத்தினர் புதைச்சி வச்சிருப்பாங்களா ukraine இல் அங்கங்கே, அந்த கண்ணி வெடிகள் ஒன்று ஒன்றுத்தையாக தேடி கண்டுபிடிக்கணும். இதுதான் தலைவனுக்கு கொடுத்துருக்க வேலை. இப்போ வரைக்கும் தலைவன் கண்டுபிடிச்சிருக்கிறது 1 2 கிடையாதுங்க, 90க்கும் மேற்பட்ட கண்ணி வெடிகளை கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்காப்புல. இது ஆக்சுவலாக அங்கே இருக்க இராணுவத்துக்கே வியப்பான ஒரு விஷயம். இதுக்கு முன்னாடியும் பல மோப்ப நாய்களை இவங்க வச்சுட்டு இருந்திருக்காங்க. அதெல்லாம் பண்ணாத சாதனையை இந்த பேட்டர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கு. 2 வயசுல, அதுதான் முக்கியமான விஷயம். அவ்வளோ சின்னதாக இருக்கான், 2 வயசுல இவ்வளோ வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான். இந்த சீஸ்னா ரொம்ப பிடிக்குமா, இதை ஸ்பெஷலாக செஞ்சு தலைவனுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த 90ன்றது சில நாட்களுக்கு முன்னாடி வந்த நம்பர்ஸ். எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோ பண்ணி போட்டுட்டு இருக்கோம்ல, இதுக்குள்ளேயே இன்னும் பல கண்ணு வெடியில கண்டுபிடிச்சிருப்பான் போல இருக்கு. இப்போதைக்கு ukraine இராணுவத்தில் மிக பிரதான ஹீரோவாக வலம் வந்துட்டு இருக்கிறது இந்த 2 வயசு பேட்ரான் தான்.
அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.